ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Review Tamil சேனல். இந்த சேனலை நீங்கள் பார்க்க முதல் நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி வந்துகிட்டே இருக்கும். இதில் வந்து நாங்கள் என்ன விஷயத்தை இன்றைக்கு பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு ஆள் தன்னை எப்படி வளர்த்துக்கொள்ளலாம் அல்லது ஒரு ஆள் என்னென்று மோட்டிவேட்டாக இயங்கி கொண்டிருக்கலாம். இன்றைய காலத்தில் பார்த்தோம்னா எல்லா யங்ஸ்டர்ஸுக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனை எங்களோட லைஃப் எப்படி நாங்கள் மூவ் பண்ணிட்டு போகிறது. ஆனால் அந்த லைஃப்பை நாங்கள் மூவ் பண்ண போகிறோம், அது லைஃப்பில் நாங்கள் சக்ஸஸ் ஆகணும், அவரை மாதிரி பெரிய ஆள் ஆகணும், இவரை மாதிரி பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லி நாங்கள் நினச்சிட்டே இருப்போம். ஆனால் அதுக்கு நாங்கள் எந்த ஸ்டெப்ஸையுமே எடுத்து வைக்கிற இல்லை. அப்படியான ஸ்டெப்ஸை நாங்கள் எப்படி மூவ் ஆன் பண்ணி எப்படி நாங்கள் சக்ஸஸ் ஆகலாம் என்ற பற்றிய விஷயங்கள் நாங்கள் தொடர்ந்து ஒரு ஒன் வீக் செஷன் மாதிரியே நாங்கள் இந்த எங்களோட சேனலில் போட்டுகிட்டு இருக்க போகிறோம். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எப்படி உங்களுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கிற உங்களோட சீக்ரெட்டான விஷயத்தை நீங்கள் வெளியில் கொண்டு வந்து நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகலாம்ன்றதை பற்றி நாங்கள் இந்த சேனலில் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது விஷயம், எல்லாருக்குமே இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை Time Management. டைம் மேனேஜ்மெண்ட்ன்றது யாருமே டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு நாங்கள் எதுவுமே செய்கிற இல்லை. ஈவன் அது லைஃப்பில் சக்ஸஸ் ஆனவங்களை கேட்டு பார்த்தாலும் தெரியும், அல்லது நாங்கள் இப்போ ஸ்டார்ட் அப்பில் இருக்கிறவங்களை கேட்டாலும் தெரியும், யாருக்குமே டைம் மேனேஜ்மெண்ட்ன்றது சரியான விஷயத்தில் இருக்கிற இல்லை, சரியான டைமில் நாங்கள் முடிக்கிற இல்லை. சம்டைம்ஸ் எங்களுக்கு ஒரு எக்ஸாமினேஷனாக இருக்கலாம், அந்த எக்ஸாமினேஷனுக்கு நாங்கள் டைமுக்கு போக வேண்டியிருக்கும். ஆனால் அந்த டைமுக்கு நாங்கள் யாருமே போகிறே இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் நாங்கள் போவோம். சம்டைம்ஸ் எங்களுக்கு அந்த ஒரு இக்கட்டான கடைசி நேரத்தில் ஒன்பது மணிக்கு எக்ஸாம்னா எட்டு ஐம்பதுக்கு தான் நாங்கள் எக்ஸாமினேஷன் ஹாலில் இருப்போம். அப்படியான விஷயங்கள் நிறைய எல்லாட்ட லைஃப்லையுமே தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. ஆனால் இப்படியான விஷயங்களை நாங்கள் எப்படி கேண்டில் பண்ணுறது, எப்படி நாங்கள் இந்த விஷயங்களை கேண்டில் பண்ணி நாங்கள் லைஃப்பில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுன்றதை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். எல்லாருமே சொல்கிற விஷயந்தான், எங்களோட முன்னோர்கள் மணிக்கூடு கூட இல்லாமல் அந்தந்த டைமுக்கு அந்தந்த வேலையை செய்துட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களால் எதுவுமே மூவ் பண்ணிடலாம் கிடக்கு. எங்களுக்கு நேரம் பார்க்குறதுக்குரிய வசதிகள் நிறைய இருக்குது. ஆனால் நாங்கள் அந்த நேரத்தை மிச்சப்படுத்துகிற இல்லை, எங்களுக்குன்னு சொல்லி ஒரு நேரத்தை ஒதுக்குற இல்லை. நாங்கள் அதுக்கு என்ன செய்யலாம் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். எங்களை தேடி நேரம் பெற போகிறதில்ல, நாங்கள் தான் நேரத்தை தேடி நேரத்தை ஒதுக்கணும். எங்களுக்கு எல்லாருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஒரு நாளில் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே தான் நாங்கள் எல்லாமே செய்ய வேண்டி இருக்குது. நாங்கள் எல்லா வேலையும் செய்யணும், நாங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி நாங்கள் எங்களை நாங்களே ஸ்ட்ரெஸ் ஆக்கி கொள்ளக்கூடாது. ஏன்னு சொன்னால் எங்களை நாங்கள் ஸ்ட்ரெஸ் ஆக்கிட்டோம்னு சொன்னால் எங்களோட லைஃப்பில் நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போக இயலாது. அதன் அடிப்படையில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் முதல் விஷயம் எங்களோட டைம் எப்படி நாங்கள் மேனேஜ் பண்ணுறது. எங்களுக்கு டைம் மேனேஜ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், ஆனால் நாங்கள் யாருமே அதை கொண்டு போகிறதில்ல. அப்படியான விஷயங்களை நான் உங்களுக்கு சில சின்ன சின்ன பாயிண்ட்ஸாக சொல்ல போகிறேன். நீங்கள் அதை உங்களோட லைஃப்பில் அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு அதை இல்லை ஏதாவது ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் வந்தாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷன் மூலம் சொன்னீங்கன்னு சொன்னால் நான் அடுத்த ஸ்டெப்ஸாக அதை என்ன செய்யலாம்னு சொல்லி உங்களுக்கு சொல்லலாம். அல்லது நீங்கள் உங்களுக்கு இந்த விஷயம் பற்றி இன்ன வீடியோ வேணும், எனக்கு ஒரு வீடியோ போடுறீங்களா அப்படின்னு சொன்னால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை ட்ரை பண்ணி தேடி எடுத்து உங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் நாங்கள் இப்போ பார்க்க போகிறது எங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட்டை நாங்கள் எப்படி மேனேஜ் பண்ணிக்கொள்கிறது, டைம் எப்படி நாங்கள் சேவ் பண்ணி நாங்களும் ஹாப்பியாக இருக்கணும், அதே நேரம் இன்னொருத்தரையும் ஹாப்பியாக வச்சுக்கணும். அதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு நேரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா விஷயத்தையுமே பின்னுக்கு செய்வோம் பின்னுக்கு செய்வோம்னு சொல்லி பார்க்குறது. அப்படி நாங்கள் செய்யக்குள்ள எங்களுக்கு எல்லாமே லாஸ்ட் மினிட் வரையும் நாங்கள் மறந்துட்டு மறந்துட்டு போவோம், அல்லது நாங்கள் அதை ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு போவோம். அப்படி இல்லாமல் எங்களுக்கு ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்சோம்னா அந்த விஷயத்தை உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போவே நீங்கள் செய்து முடிக்கக்கூடியதாக இருக்கணும். அப்படி இல்லை நீங்கள் ஸ்கிப் பண்ணி போ விட்டுட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னொரு வேலை அதில் இன்டரப்ட் பண்ணிக்கொண்டு இருக்கக்கூடிய சான்சஸ் கூட இருக்குது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் யோசித்த உடனே செய்யக்கூடியதாக இருந்தால் உடனே நீங்கள் அப்ளை பண்ணி செய்து முடிச்சிடணும். அதுக்குன்னு சொல்லி செப்பரேட்டாக நீங்கள் டைம் உண்டை எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. அதே நேரம் உங்களுக்கு வந்து சில கோல்ஸ் இருக்கும். நான் இந்த டைமில் இந்த விஷயத்தை நான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு கோல் செட்டிங் ஒன்று போட்டு வைங்க. கோல் செட்டிங் பற்றி நாங்கள் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஆனால் அதே நேரம் நான் இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்குரிய கோல் செட்டிங்கை பற்றி சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் உங்களோட ஒரு டென் இயர்ஸுக்குள்ளே உங்களுக்கு இன்னும் கோல் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அந்த கோல் செட்டிங்கை நீங்கள் மெமரியில் போட்டு வச்சுக்கலாம், அல்லது ஒரு நோட் புக்லேயோ இன்னும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு இன்ன இன்ன டைம் பீரியடில் நான் இந்த விஷயத்தை முடிப்பேன் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இப்போ ஒரு டைம் ஃப்ரேம் ஒன்று போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அந்த டைம் ஃப்ரேமுக்குள்ளே நீங்கள் முடிக்கிறீங்களான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதில் ஒரு உங்களை பற்றிய ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட் ஒன்று வரும். இந்த டைமுக்குள்ளே நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு சக்ஸஸான பர்சனாக மாறுறதுக்கு நீங்களே ஒரு ஸ்டெப் முன்னுக்கு வச்சுருக்கிறீங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் நீங்கள் இன்னொரு விஷயம் முக்கியமாக போட வேண்டியது டு do list போட வேணும். என்ன விஷயம்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கு ஒரு நாளில் ஏகப்பட்ட வேலை இருக்கலாம். ஒன்று ரெண்டு இல்லை, சிலருக்கு வந்து அந்த நாளில் செய்து முடிக்க வேண்டிய வேலைப்பாடுகள் நிறைய இருக்கும். நீங்கள் அந்த எல்லா வேலை திட்டத்தையும் முதல் நாள் நைட் நீங்கள் எல்லாத்தையுமே ரைட் டவுன் பண்ணிக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் ஒரு பேப்பர்லேயோ நோட் புக்லேயோ ஈவன் நீங்கள் ஒரு ஒயிட் போர்ட் அல்லது ஏதாவது ஒன்று நீங்கள் நோட் பண்ணி ஒன்றை வச்சுட்டு அதில் நீங்கள் உங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுங்க. இந்த விஷயத்தை நான் முன்னுக்கு முடிக்க போகிறேன், இந்த விஷயம் எனக்கு ஆக ஏர்ஜென்ட் இல்லை, நான் ஆறுதலாக முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி டு do list போட்டு அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதை ஈஸியாக ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேமுக்குள்ளே முடிக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இன்னொன்று, உங்களுக்கு சில விஷ விஷயங்கள் முடிக்கணும், இல்லை சில வேலை திட்டங்கள் இருக்குது. அந்த வேலை திட்டத்துக்கு உங்களுக்குரிய ட்ராவலிங் டைம் கூட முடிய போகுது, அல்லது அந்த ட்ராவலிங் டைமை விட உங்களுக்கு அந்த வேலைக்குள்ளே நீங்கள் இறங்கிட்டீங்கன்னு சொன்னால் அதை முடிக்கிறதுக்குரிய டைம் ஃப்ரேம் கூட இருக்குன்னு சொன்னால் அந்த ட்ராவலிங் டைம்லேயோ அல்லது உங்களுக்கு கிடைக்கிற கேப்லேயோ நீங்கள் இன்னொரு வேலையை திங்க் பண்ணலாம், அல்லது இன்னொரு விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிக்கக்கூடியதாக இருக்கும். இப்படியான விஷயங்களை நீங்கள் செய்து வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட லைஃப்பில் நீங்கள் டைமை மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதே நேரம் நீங்கள் ஒரு ஆளுக்கு நான் இந்த டைம் உங்களை மீட் பண்ணுவேன், அல்லது இந்த டைம் உங்களுக்கு நான் இந்த வேலையை செய்து முடிப்பேன்னு சொன்னால் அந்த டைமுக்குள்ளே நீங்கள் முடித்து கொடுக்கக்கூடிய டேலண்ட்டுக்கு உங்களை நீங்களே ரெடி பண்ணிகிட்டு இருக்கணும். இதுதான் இன்றைய விஷயம். இந்த விஷயத்தில் உங்களுக்கு சிலது பிடிச்சிருக்கலாம், அல்லது வந்து அடுத்த ஸ்டெப் உங்களுக்கு தேவைப்படலாம். அப்படியான விஷயத்தை நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போட்டு இது உங்களுக்கு பிரயோசனப்பட்டுச்சா, அல்லது உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஏதாவது மோட்டிவேட் ஆகிறதுக்கு இது ஹெல்ப்பாக இருக்குதான்னு சொல்லி எனக்கு நீங்கள் உங்களோட ஒப்பீனியனை சொன்னீங்கன்னு சொன்னால் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அடுத்த விஷயத்தை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கும். அல்லது உங்களுக்கு என்ன விஷயம் தேவைன்னு சொல்லி எனக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Okay, bye.